வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சிறுவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. சப்ரகமுவ பல்கலை மாணவன் மரணம், சட்டத்தரணிகள் சங்கத்தின் மனுவை பரிசீலிப்பதற்கான திகதி அறிவிப்பு. பேருந்தும் கொள்கலன் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம். இரக்கத்திற்கு இடமில்லை, அடுத்தடுத்து வரும் எச்சரிக்கை கேள்விக்குறியாகும் நிமிடங்கள். இனி விரிவான செய்திகள். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினெட்டாம் திகதி பரிசீலனைக்கு எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் வருட மாணவனான சரித் டில்ஷான் தயானந்த கடும் பகிடிவதை காரணமாக உயிர் மாய்த்து கொண்டார். இந்த சம்பவத்தால் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்க கோரியும் அது தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடக் கோரியும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று எஸ் துரைராஜா, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா உள்ளிட்ட மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தின் முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவில் உள்ள சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்துவதற்காக எதிர்வரும் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதியரசர் ஆயம் உத்தரவிட்டது. அரசாங்க மற்றும் தனியார் பராமரிப்பு நிலையங்களில் உள்ள சிறுவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் இது தொடர்பில் முன்வைத்த அமைச்சரவை பத்திரம் ஒன்றிற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. அதன் பிரகாரம் பராமரிப்பு நிலையங்கள் மற்றும் வீதியோரங்களில் வாழும் சிறுவர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட உள்ளது. இவற்றில் மூவாயிரம் ரூபாய் அவர்கள் தங்கி வாழும் பராமரிப்பு நிலையங்களுக்கு வழங்கவும், மிகுதி இரண்டாயிரம் ரூபாவை சிறுவர்களின் எதிர்கால நலன் கருதி சேமிப்பு திட்டம் ஒன்றில் வைப்பு செய்யவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்காக தேசிய சேமிப்பு வங்கியின் ஒத்துழைப்பையும் அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி கொழும்பு பிரதான வீதியில் பேருந்தொன்றும் கொள்கலன் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டில் பல பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை புத்தளம் முதல் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறை முதல் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலுமான பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக இருக்கும். காங்கேசன்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையிலான கடற்பிராந்தியங்கள் சில நேரங்களில் ஓரளவு கொந்தளிப்பாக இருக்கும். கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையிலான கடற்பிராந்தியங்களில் கடலலையானது சுமார் இரண்டு முதல் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் வரை மேலெழக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானையும் அதன் மக்களையும் வரலாற்றை அறிந்த புத்திசாலிகள் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள மாட்டார்கள் என ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைபவர்கள் அல்ல எனவும் அயதுல்லா அலி கோமெய்னி குறிப்பிட்டுள்ளார். விசேட தொலைக்காட்சி ஒளிபரப்பில் அவர் இதனை கூறியிருந்தார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. அந்த தீவிரவாத பிராந்தியத்திற்கு எதிராக நாம் பலத்துடன் இயங்க வேண்டும். சமரசத்துக்கு வாய்ப்பில்லை என்று தனது எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஏற்கனவே இந்த எச்சரிக்கையை ஆங்கிலம் மற்றும் பாரிஸ் மொழியில் வெளியிட்ட ஈரானின் உச்ச தலைவர் தற்போது அதனை கீப்ரு மொழியில் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானிய உச்ச தலைவருக்கு எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்தே அவர் பதிலுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஈரானின் ஆட்சியை மாற்றுவதே தற்போதைய போர் நடவடிக்கையின் விளைவாக இருக்கலாம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் கருத்து தெரிவித்த அவர், நான் இதை வரலாற்று பார்வையில் பார்க்கிறேன். சைரஸ் யூதர்களை விடுவித்தார். இன்று யூத அரசு பாரசீகர்களை விடுவிக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.